சந்தோஷமான இந்த 7ஆம் மாதத்தினுடைய 1ஆம் தேதி அன்று சர்ச்சிலே திருச்சபையிலே வந்திருக்கிற, இன்னும் ஆன்லைன் மூலமாய் பல இடங்களிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு வெற்றியாய் மாற்றி தரப்போகிறார். இந்த மாதம் நம்மோடு கூட இருந்து செய்யும் காரியங்கள் பெரியவைகளாய் இருக்க போகிறது. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு ஒரு திறந்த வாசலை கர்த்தர் நமக்கு கட்டளையிட போகிறார். நமக்கு முன்பாக இருக்கிற பெரிய காரியமானாலும் சின்ன காரியமானாலும் அதை மிகவும் லெகுவாய் சுலபமாய் ரொம்ப ரிலாக்ஸாக அதை செய்யக்கூடிய பலனை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தருவாராக. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நம்புகிற நம்பிக்கை என்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு முன்பாக இருக்கிற சவால்களை ரொம்ப ரிலாக்ஸாக அதை சந்திக்கிறது தான் பெரிய ஆசீர்வாதம். வேதம் சொல்லுகிறது, கோலியாத் என்கிற மிகப்பெரிய ராட்சதனை பார்த்து அங்கே இருக்கிற எல்லாருக்கும் பயமும் திகிலும் உண்டாகிறது. அவர்களால் ரிலாக்ஸாக அந்த இடத்துல இருக்கவே முடியல. ரிலாக்ஸாக அவங்களால தண்ணி குடிக்க முடியல, சாப்பிட போக முடியல, எங்கேயுமே போக முடியல. ஒரே டென்ஷனாக இருக்குது. அவங்க கொன்றுவாங்களோ அழிச்சிருவாங்களோ. ஆனால் வேதம் சொல்கிறது, தாவீது என்கிற ஒரு சின்ன பையன், வேதம் சொல்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனையை அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப ரிலாக்ஸா அவர் போய் ஆற்றுக்கு போய் அங்கே இருக்கிற கூழாங்கல்களை பொறுக்கி தன்னுடைய அடப்பையிலே போட்டுக்கொண்டு தன்னுடைய கவனை எடுத்து அவ்வளவு ரிலாக்ஸாக அவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த மனுஷன் சந்திக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உலகத்தில் இருக்கிறவனை விட அவனுக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர் என்கிற எண்ணம். நான் நம்புகிறேன், இந்த மாதம் உங்கள் எல்லாரையும் இந்த பலிபீடத்திலிருந்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறேன். இத்தனை மாதங்களும் கடுமையாய், இத்தனை மாதங்களும் கடினமாய் தாண்டின சில சூழ்நிலைகள், பெரிய பயத்தோடும் அச்சத்தோடும் நீங்கள் எதிர்கொண்ட சில சூழ்நிலைகளை கர்த்தர் இந்த மாதம் ரொம்ப லெகுவாய், ரொம்ப ஈஸியா, உங்களுக்கு கஷ்டமே இல்லாமை அதை தாண்டக்கூடிய பலத்தையும் சத்துவத்தையும் கர்த்தர் தருவார் என்று நம்புறவர்கள் நன்றாய் கரங்களை தட்டி ஆமென். நீங்கள் லெகுவாய் கடந்து போவீர்கள். ஹல்லேலூயா. சோ இந்த மாதத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த அபிஷேகத்தை தேவனிடத்திலே வாங்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வேலையை நான் ரொம்ப ரிலாக்ஸா செய்யணும். ஆண்டவரே, எனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைகளை நான் ரொம்ப ஒரு ரிலாக்ஸா அதை கடந்து போகக்கூடிய கிருபையை எனக்கு தாரும் ஆண்டவரேன்னு கேளுங்க. அது உங்களுக்கு லெகுவா இருக்கும். பாருங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிற ஒரு தேவனுடைய பிள்ளை அவ்வளவு ப்ரிப்ரேஷன் ஆகிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. நிறைய பேர் ப்ரிப்ரேஷன் ஆகுறாங்க இன்டர்வியூக்கு. அவர்கள் தங்களை அழகுபடுத்தி தாங்கள் படித்து, ஆனால் சிலர் வந்து மேனேஜருக்கு போய் முன்னாடி நிற்கும் போது அவங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் இல்லாததுனால ரொம்ப கடினமாய் ரொம்ப கஷ்டமாய் மிக பயத்தோடு நிற்கிறதுனால இவங்க படித்ததும் மறந்துடுது, இவங்களால பதில் சொல்ல முடியல. அப்போ பதில் சொல்லலை அப்படின்னா அந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வந்து உனக்கு பதிலே சொல்ல முடியல, நீ இப்படியே இவ்வளோ பயப்படுற. அப்போ நிறைய இடத்துல அவர்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்க. அப்போ நமக்கு முன்பாக இருக்கிற எவ்வளோ பெரிய சவால்களானாலும் அதை ரொம்ப லெகுவாய் ரொம்ப ரிலாக்ஸாக செய்கிறது தான் ஆண்டவர் நம்ம மேலே வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதம். ஆமென்.
நான் நம்புகிறேன், இந்த மாதம் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார் என்று நம்புகிறேன். இதற்கு முன்பாக கடினமாய் கடந்த பல யோர்தான்களை இந்த மாதம் நாம் அனைவரும் ரொம்ப ஈஸியாய், ரொம்ப ரிலாக்ஸாய் கடக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் தருவார். உங்களுடைய இருதயம் பயப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களை நீங்கள் மிகவும் சுலபமாய் செய்து முடிப்பீர்கள். இது கர்த்தரால் உண்டான பராக்கிரமம் நமக்கு செய்யும். ஆமென்.